வணக்கம். News twenty three செய்திகளுக்காக நான் உங்கள் ராஜி. வடசென்னையில் உள்ள திருவொற்றியூர் பெரியார் நகர் பகுதியில் திருவொற்றியூர் தேவர் பேரவை சார்பில் நூற்றி பதினெட்டாவது தேவர் ஜெயந்தி மற்றும் அறுபத்தி மூன்றாவது குரு பூஜை விழா வெகு விமர்சையாக அனுசரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது திருவொற்றியூர் தேவர் பேரவையின் தலைவர் செல்வம், செயலாளர் பி என் துரை, பொருளாளர் பகதீஸ்வரன் ஆகியோர் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. பெரியார் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த தேவர் திருவுருவ படத்திற்கு முக்கியஸ்தர்கள் வருகை தந்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இந்த விழாவில் திருவொற்றியூர் பகுதியில் வசிக்கும் அனைத்து சமூகத்தை சேர்ந்த திரளானோர் கலந்து கொண்டு தேவர் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக திருவொற்றியூர் தேவர் பேரவை சார்பில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு குடை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வு அனைத்து சமூகத்தினரிடையே ஒற்றுமையையும் தலைவருக்கு மரியாதை செலுத்தும் உணர்வையும் வெளிப்படுத்துவதாக அமைந்தது.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். திருவொற்றியூர் தேவர் பேரவை சார்பாக வடசென்னையிலே இது நாற்பத்தி ஒன்பதாவது வருடமாக தொடர்ந்து குரு பூஜை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஐயாவுடைய தெய்வத்தினுடைய
திருவள்ளுவர்
திருவுருவ சிலைக்கு இங்கே இருந்து
நந்தனம்
நந்தனம் நோக்கி வேனிலே சென்று அங்கே பால்குடம் மற்ற இதுகளை அங்கே நிவர்த்தி செய்வார்கள். இந்த வருடம் அதிகமான கூட்டம், எத்தனை வருடம் இல்லாமல் இந்த வருடம் அதிகமான கூட்டமாக இங்கே இருந்தது.
மக்கள் ஆதரவு.
மக்கள் இது வந்து அனைத்து சமுதாய மக்களும் அவரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு தெய்வமாக வழிபடுகிறார்கள். தொடர்ந்து இந்த குரு பூஜை தொடர்ந்து வருஷ வருஷமாக எங்கள் காலத்துக்கு அப்புறம் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவொற்றியூர் தேவர் பேரவை சார்பாக
திருவொற்றியூர் தேவர் பேரவை சார்பாக
தலைவர் செல்வம், துறை செயலாளர்
இந்த தலைவர் செல்வம், செயலாளர் துரையை மற்றும் பொருளாளர் பிரதி பிரகதீஸ்வரன் ஆகியோர் இந்த வருடமும் தொடர்ந்து சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்.
பிரதீஸ்வர் சிறப்பாக செய்தார்.
வேறு இந்த திருவொற்றியூரில் பொதுவாக எல்லா இடங்களிலுமே ஐயாவுடைய குரு பூஜைக்கு அனைத்து சமுதாய மக்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானங்கள் நடைபெற்றுக் கொண்டோம். அது கல்வி உதவித்தொகை மற்றும் அனைத்து சமுதாய மக்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் நலத்திட்ட உதவிகளை செய்து கொண்டே இருக்கிறோம்.